ஆன குப்பையோரம் காணா ஐயா வெள்ளாடு கழிச்சதான் ஆன வியாழியோரம் காணா ஐயா பாம்பு கழிச்சதான் ஆன பச்சை புள்ளியிலப்பா நான் பாதை வெத்தி நான் ஜலிச்சா பாதை வெத்தி நான் ஜலிச்சா நான் பாகிடத்தில் போய் விழணும்.
பாவினத்தில் போய் விழனோ போய் விழனோ.
மாடோ தழைச்சதான மந்தையில காலாத்தோம், கோழி தழைச்சதான குப்பையில காலாத்தோம், ஐயா வெள்ளாடு தழைச்சதான பாம்போ தழைச்சதான நான் பாதை வெத்தி நான் ஜெலிச்சா.
ஆமா சாமி, அப்படி வேலியோரம் காலாத்தும் பச்சை புள்ளில் போய் இழப்பாரும் பால் கிணத்திலல்லோ போய் விழணும். ஆமா சாமி,
ஆஹா, இந்த வாரத்தை நாயகிட்டு சொன்ன உடனே நாகராஜனுக்கு அங்கமெல்லாம் வேர்த்துருச்சு.
ஆமராசா, ஆம்பளை இல்லையா சாமி?
நாமனும் அனை சொன்ன மாதிரி இன்னைக்கு ரத்தம் இருக்கு, தும்முறம் இருக்கு, கறி கண்ணு மறைச்சிருச்சு.
ஆமையா, அப்படியே சரி, சபாஷ்.
இன்னைக்கு நம்மளுக்கு யாரும் தேவையில்லை.
கிடையாது.
நாளைக்கு ஒரு காலத்துல தள்ளாடி தடுமாடி தடிக்கம்ப கையில ஊனி ஆம்பளை பிள்ளை இருந்தா ஆம்பளை பிள்ளை விட்டு போகலாம்.
வயதான காலத்திலே பொம்பளை பிள்ளை இருந்தா பொம்பளை பிள்ளை வீட்டு போகலாம்.
நம்ம யார் வீட்டு போக போறோம்?
எங்க போய் இருக்க போறோம்?
நம்மளுக்கு எத்தனை செல்வங்கள் என்ன பண்ண நம்மளுக்கு ஒரு வாரிசு வேணும்.
ஆமையா, கட்டாயம் வேணும்.
பார்த்தா நாகராஜன் மனைவியான நாயகனை கூப்பிட்டாரு.
சரி, எப்படி இந்த வாரம் சார், இந்த வாரையா ஈராறு பன்னெண்டு வருஷம் ஆகுது.
ஏன் நாயகனே இங்க வாமா, நம்மளுக்கு கல்யாணம் முடிஞ்சு எவ்வளவு நாள் ஆகுது? பன்னிரண்டு வருடம் தானே ஆயிருக்கு. இன்னும் ஈராறு பன்னிரண்டு வருடம் ஆனாலும் பரவாயில்ல, பணமான வனம் போயினாலும் ஆண்டவன் வைத்து அருந்தவ செய்து கண்டிப்பான குழந்தை ஆயிட்டாரு.
சரி, அப்படி சரி, ஆமா சார், சரி. ஆண்டவன் கிருபை இருந்தால் அறுபது வயசுக்கு மேலனாலும் குழந்தை வந்து கவலைப்படாது.
பார்த்தா நாகராஜ நாகபட்டணத்தை நாகை கிணிட்டு ஒப்படைச்சு விட்டு நாகராஜன் குழந்தைக்கு அவ தவறுக்க போறாரு பாருங்க ஐயா.
ஆமா சாமி, சரி. எங்கே எங்கே சாமி?
எங்க போறாருமா? பாரி நல்லா வளர்ந்த மாலா பங்கெடுத்த ரோடு மாலா உச்சி நல்லா உயர்ந்த மாலா உத்தூராக்கியங்காய்க்கும் மாலா ஏய் பச்சை மாலை பகல மாலை ஏ பகல மாலை
அடே கவலை மலை, அடே கவலை மலை,
பரம சிவராண்ட மலை
அடே பச்சை மலை, பவள மலை, பரம சிவ ஆண்ட மலை,
ஏ பகல மாலை பூச்சி உயர்ந்த மலை பாரி வளர்ந்த மலை பச்சை மலை பகல மலை.
உத்திராட்சம் காக்கிய மலை, பங்குனி தேர் ஒரு மலை, பரமசிவன் ஆண்ட மலை.
ஏன் தம்பி பச்சை மலை பகல மலை பரமசிவர் ஆண்டவனுக்கு போனான ஆண்ட குழந்தைய கொடுத்தானா?
ஏனையா ஆமராஜா, சடான கொடுக்க சாப்பு கடையில் வைக்கிறது போதா சார்?
அந்த பச்சை மலை பகல மலை பரமசிவர் ஆண்டவனத்துல போய் நாகராஜ் எப்படி தாம இருக்கான் தெரியுமா?
ஆமராஜா, எப்படி
அவன் ஆளா நல்லா குளிய தோண்டி அவன் சாணி கொண்டு தான் ஆனா தந்தான தங்கோலம் போல் தந்தானத்தா கோலம் ஒரு தளவாழைகளை
வைத்து
தளவாழைகளை
இலையும் மேலே
ஒரு செப்பு கூட மேல
வைத்து
ஒரு செப்பன தேங்காய் ஒரு இனிமே சங்கடியவை ஒரு இனிய கொட்ட பாப்பு ஏ இனிய கொட்ட பாப்பு மேல் ஒரு குண்டு மல்லி பருப்ப
வைத்து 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 மேலே பருப்ப வைத்து அடே பருப்பு மேலே
குண்டு மல்லி பருப்பு மேல என் குண்டு மல்லி பருப்பு மேல அவன் ஊதியத்தா ஓடுக அந்த ஊதிக்கும் வேலையிலும் அவன் தலையத்தா ஓடுகான்.
மேலே தானே வேலையல்லோ தானே
காலு ரெண்டும் வேலை
மேலருக்கு
பன்னிரண்டு வருடாகாலம் பன்னிரண்டு வருடாகாலம் பாவி ஊசி மேலதான் இருக்கா.
வருடகாலோ வருடகாலோ பன்னிரண்டு வருட காலம் வருட காலம் ஊசி மேல தவம் இருக்கா தவம் இருக்கா
வருடகாலம் ஒரு நாளா இரு நாளா பன்னிரண்டு வருட காலம் ஏ வருட காலம் அவன் ஆண்டவன தாரிணைக்கான்
இல்லை கிடையாது. அரை வருட காலம் அரை வருட காலம் பன்னிரண்டு வருட காலம்
வருட காலம்.
ஆண்டவன தான் நினைத்தான்.
ஊசி மேல தலைய ஊனி கால் ரெண்டு வேலை இருக்கு.
ஆமா சாமி இருக்கு.
அண்ணன் ஆதரவு இறக்குனானா, பச்சை தண்ணி வலையில ஊத்துனானா, பல்லெல்லாம் பாதி பத்தி முடிகளெல்லாம் ஜடைகள் பத்தி இருதயத்தில் பழுமளைச்ச அஞ்சு தலை சென்னாக முட்டையிட்டு அடை இருக்கு.
இல்லை கிடையாது சாமி. ஆமா சாமி. அவள் அழகா தவம் இருக்கார் நாகராஜன்.
தாளா மாட்ட முளைச்ச மரங்கால் மாட்டு வருது.
கால் மாட்டுல முளைச்ச மரம் தலை மாட்டுல வேற சொரியுது.
இருதயத்தில் புலமுளைச்ச அஞ்சு தலை சென்னாக முட்டையிட்டு அடை இருக்கு.
ஆமா சாமி.
ஐயா பன்னிரண்டு வருட காலம் பன்னிரண்டு வருட காலம்
வருட காலம்.
ஆண்டவனை தருந்த வரைக்கும் பாருங்க.
ஆமராஜா.
அரணார் அழைக்கா, ராமன் அழைக்கா, யாருதான் வருவார்களோ இன்னைக்கு என் குறைய திப்பா.
அரணார் வரவில்லை, ராமர் வரவில்லை. ஆமராஜா. உங்களுக்கு வர தீரவே தீராய் சாமி இன்னைக்கு.
நாங்க சொல்லக்கூடாது, நீங்க தான் சொல்லணும்.
ஹலோ ஹலோ
பிள்ளையார் கோயில் பக்கத்துல வண்டி நிப்பாட்டிருக்க எல்லாத்தையும் கொஞ்சம் மாத்துங்க. அப்பல இருந்து சொல்லிட்டு இருக்கோம், இன்னும் மாத்தாம இருக்கீங்க. சீக்கிரம் மாத்துங்க.
யாருதான் வருவார்களோ, ஏன் குறைய திப்பார்களோ.
அப்படி ஆமராஜ்.
ஆண்டவாங்க ஆண்டவன் ரத்தம் கொடுக்காம பாருங்க.
சரி.
இந்த சத்தம் எங்க கேக்கு?
ஆமா சாமி. எங்கே சபாஷ்.
ஆதி கைலாசத்துக்கு. அந்த ஆதி கைலாசத்துல யாரெல்லாம் ஆண்டு வரணும் ஐயா?
யார் யாரெல்லாம் அரசாண்டு வர சாமி?
அந்த பகவானோ பார்வதியோ பார்வதியோ
பார்வதியோ
ஏ பார்வதியோ
அடே பார்வதியோ
கைலாசத்தில் கொண்டு இருக்கார் கொண்டு இருக்கார்.
பகவானும் பார்வதியோ பார்வதியோ
ஏ பார்வதியோ
கைலாசத்தில் கொள்ளு பிறந்தார் கொள்ளு பிறந்தார்.
அங்கே படைத்த ஒரு மணுக்களுக்கு மணுக்களுக்கு
மனுக்களுக்கு
மணுக்களுக்கு
மனுக்களுக்கு
ஆண்டவனும் பாடி அழகார் அடி அழகா
படைத்ததொரு மனுக்களுக்கு மனுக்களுக்கு
மணுக்களுக்கு
பகவானோ படியளந்தார் படியளந்தார்.
ஆதி கைலாசத்திலிருந்து படைத்ததோர் மனுகளுக்கு எறும்புல ஐந்தாயிரம் ஜீவனாய்களுக்கும்
ஆமையா ஆமை சாமி.
எல்லாம் நல்லா இருக்குல்ல? இந்த கோயில் உண்டாப்பா உங்களுக்கு? ஆ சரி, எல்லாம் நல்லா இருக்கும். படைத்ததோர் மனுக்களுக்கு எறும்புல எண்ணாயிரம் ஜீவனாய்களுக்கும் ஆண்டவன் பூலகத்து படியளக்க வரார்.
ஆமராசா. சரி, பூலோகத்தில் உள்ள மக்களுக்கெல்லாம் பகவான் படியளக்க எங்க நாலஞ்சு பேத்துக்கு நீங்க தான் ஜமீன் படியளக்க.
நம்மளுக்கு யாரு எப்படி இழக்கா? நான் படி இழக்கல.
சரி,
அந்த பாடநச்சியம்மா கோயில்பட்டி மணியாச்சி தேடி நம்மளுக்கு படி இழந்திருக்கா, அதனால உனக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன்.
அவ கொடுக்கன்னா அங்க வரைக்கும் கொண்டு வந்தோம், வீடு கொண்டு வந்து கொடுத்துருக்கலாம்ல. எங்களை எதுக்கு ஊர் ஊரா எழுதுக்கிட்டாலே இருக்கிறீங்க?
அடியா ஏ நம்ம ஆளுங்க நல்லா அந்த கதையை கேட்கணும்.
என்ன சாமி?
பகவான் பூலகத்து படியலக்க வாராரு, சக்தி பாரு பூலகத்துக்கு வாரேங்க, பாரி வாரேங்க.
சரி, நானும் வாரேங்க பார்வதி. ஆமராஜ் எப்படி
பகவான் சொல்லுதாரு, இன்னைக்கு நடக்கிறத பாவம் அன்னைக்கே சொல்லியிருக்காரு பாருங்க.
தெரிஞ்சிருக்கு என் சாமி?
ஏன் பாருது நீ பூலகத்துக்கு மாறம்னு சொன்ன, ஆனா பாதை வெட்டி பூலகரமும் மோசமான பூலகம்.
ஆமராஜா சண்டாளி என்ன பகவானே இப்படி சொல்லிட்டீங்க?
பூலகத்துல என்ன நடக்கும் தெரியுமா?
என்னையா குத்து சதி என் சாமி
வெட்டு கொலை. ஏன் வாருது? ஒருத்த வீட்டுல விளக்கிற ஒருத்தர் பிடிக்காது.
போறாம படுவாங்க,
ஒருத்த வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டிருந்தா
எப்ப கிழிக்கலான்னு அலைவாங்க. மோசமான ஏரியா, அங்க வரவே கூடாது பகவான்.
வரவே கூடாது.
ஆமையா.
ஒருத்தைக்கும் ஒருத்தக்கும் பேசிக்கிட்டு இருப்பான், இன்னொருத்த பேச விடாம புலம்பிக்கிட்டு இருப்பான்.
ம் ஒரு கடை ஹோட்டல் திறந்துதான் இருக்கும். ஒருத்தன் அங்க கடையே கிடையாது, நேரம் இங்க கொண்டாந்து விட்டுருவான். மோசமான ஏரியா.
ஆகினால பார்த்தா ஏ பார்வதி அப்பேற்பட்ட புலம் பார்வதி வேண்டான்னு சொல்லுதாரு.
சரி, ஆமா பார்வதி. சரி,
பார்வதா தேவி கேட்கா பாருங்க, எஸ் சாமி பகவான எங்க என்ன நடந்தாலும் பரவாயில்ல, பூலகத்துக்கு வாரேன்னு ஒத்த கால நிக்க.
எப்படி சாமி? என்னம்மா? சரி, வந்தாலே வாரேங்க பார்வதி.
அதான் அந்த காலத்து பெரிய ஆளுக்க சொல்லியிருக்காங்க, என்னை பொம்பளை பூமியில பிறந்தாலும் பிடிவாதமும் சேர்த்து பிறந்துச்சான்.
எப்படி? சரி, கூடவே பிறந்து.
பிறக்கும் போது பிடிவாதம் சேர்த்து பிறந்துச்சான். நீ பொம்பளை வீட்டு ஆம்பளைகிட்ட சண்டை இழுத்தாலும் வச்சுக்கோங்க, காலையில அந்த சண்டை சாமானியம் விட மாட்டான்.
ஆமா சார். சரி, விடிய விடிய முடிக்கவே மாட்டான்.
ஆமா, அவர் விட்டு அவர் விட்டு மறந்துடுவான்னு சொல்லி டீ கடை போவாரு, அங்க போவாரு, இங்க போவாரு, கம்மன் இருப்பா.
ஆமா ராஜா. சரி, திரும்ப ஆரம்பிச்சிருவான்.
வீட்டுக்கு வந்தா அந்த பழைய சண்டை இழுத்துருவான். ஆமா, அதான் பெண்கள் பிறக்கும் போதே பிடிவாதம் சேர்த்து பிறந்துச்சான்.
ஆமா ராஜா.
ஆனா பகவான் இந்த பெண்களை தவறா சொல்லல.
இல்லை.
பகவான் என்ன சொல்றாருன்னா, பெண்கள் மனசு இறக்க குணம் முடிச்சவங்க, உலகத்துல நல்லது கெட்டது என்னமெல்லாம் நடக்கும், நீங்க படின்னு இறக்கப்படுவிய, ஆயினால வேண்டாம் பாருன்னு தான் சொன்னாரு.
எப்படி? ஆமா பாருங்க. சரி. ஆமா பாருங்க.
அவர் தவறா ஒண்ணு சொல்லல.
ஆமா ராஜா. இல்லை.
ஆதிரத்தியான வாரு கேட்கா, எங்க என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நான் இன்னைக்கு வந்தே தீருவேன்.
எப்படி? ஆமா சாமி, உங்க கூட வந்தாலே வருவேன்.
ஆடி
சரி, இந்த நிலைமை தான் நடக்கும்.
பிடிவாதத்துல இருக்கா.
ஆமையா.
பகவான் பார்வதி வாங்கியோ ஆதி கைலா ரெண்டு புலகத்துக்கு வாரா வாருங்க.
ஆமா சாமி. எப்படி?
ஐயா பகவானும் பார்வதியோ
பார்வதியும்
கைலாச கரைய விட்டு பூலோக வாராரு.
கரையே விட்டு வாரார்களே.
பூலோக வருகும் போது வனமான வனமதியில
போதே வருகும் போதே வனமதிலே வனத்தில் அடிவாரத்தில் அடே அடிவாரத்தில்
சாரல் அடிவாரத்தி அடிவாரத்தி போராதி எங்க நடக்குதப்பா நடக்குதப்பா
அடே வனமான வனமதிலே வனமதிலே
வனமாதில
அடிவாரத்தில் அடிவாரத்தில் ஏ
ஏ பகவானோ பார்வதியோ பூலோகோ வருகும் போது வனமான வனமதிலே
ஆடே. ஆமையா. அடே வனமதிலே அடே வனமதிலே
ஏ வனமதிலே போராதி எங்கே நடக்க கண்டா
அடே வனமான வனமதிலே
வனமதிலே.
அதிசயங்கள் நடக்க கண்டார்.
ஏ தம்பி, பகவான் பார்வதி ஆதி ஏழு புலகத்துக்கு வரும்போது வரும்போது ஒரு வனத்துல ஒரு அதிசயம் நடக்கு.
என்ன சாமி? சரி, என்ன அதிசயம் சாமி?
ஒரு விரை வெட்டி மேக்கப்ல இருந்து அடிக்கப்பட்டுதான்.
சரி, கீழே விழுந்தா செத்துல போயிருவான் சாமி.
அத பகவான் மாதிரி பாடுற மாதிரி போறாரு.
ஆமா ராஜா.
பகவானுக்கு எங்கன்னு தெரியாம இருக்கும்.
இருக்க போது எப்படி ஆண்டவா
அது சக்தி பார்வதி பார்த்தா, சுவாமி பகவான, நான் ஒரு காலம் ஆதி கையில புலகத்துக்கு வரமாட்டேன், நான் வந்த நேரத்துல வருங்க, யார ஒரு விரை வெட்டி மேக்கப்ல இருந்து அடிக்கப்பட்டுதானே, அவனை நம்பி எத்தனை உயிர் வீட்டுல இருக்கின்றதோ.
வந்தது கிடையாது. ஆமையா. அதே கீழே விழுந்தா செத்துல போயிருவான் சாமி. தெரியலை பகவானே.
ஆண்டவா, இவனை எப்படியாச்சும் காப்பாத்துங்கள.
பார்வதி
கொஞ்சம் மைக் இழுக்கு.
ஆயிடால பகவானே ஒரு காலம் ஆதி கலப்புலத்துக்கு வர்ற பார்வதி நீ நான் தான் வந்திருக்கேன், இவனை எப்படி காப்பாத்துங்க?
சரி. என்ன? ஆமராஜா. சரி. பார்வதி அவனுக்கு ஆறை முக்கா அரையும் காலு ஏழரை நட்டம் தோல்ல தோத்திட்டான் பார்வதி.
ஆ ஆ
அதான் அந்த பையன் மேல இருந்து கீழே வெட்டிக்கிட்டு இருக்கான்.
ஏ ஆண்டவா, இந்த உலகத்தை கட்டி காக்கின்ற பகவா இந்த பாலனை காப்பாத்துறானா?
பகவானே. சரி.
உங்களை சிவம் யாருன்னு சொல்லுவாங்களா?
ஆமராஜா. சொல்ல வேண்டாம், சொல்ல வேண்டாம்.
அருணார் யாருன்னு சொல்லுவாங்களா? புத்தி ஏட்ட பாட
கூறு கெட்டதனமா பேசாத பார்வதி.
என்ன
அவன் பிறக்கும் போதே வாங்கி வந்த வரம் அப்படித்தான் பார்வதி இருக்கு.
அடியா?
அந்த பையனை காப்பாற்ற முடியாதுமா.
சரி பார்வதி, பார்வதி நம்ம ரெண்டு பேத்துக்கு எதுக்கு விவகாரம்?
என்ன எதுக்கு சண்டை?
மேற்கோப்புல இருந்து அடிக்கப்பட்டு இப்ப கீழே விழப்போறான்.
ஆமராஜா.
கீழே விழுந்தாம்னா அம்மானு விழுந்தா நீ காப்பாத்து.
சரி. அப்பான்னு கீழே விழுந்தா நான் காப்பாத்திட்டு போறேன்.
என் சண்டாள வர வேட்டி
ஆமா சாமி.
மே கோப்புல இருந்து அடிக்கப்பட்டு கீழே விழுதான உன் அம்மானு கீழே விழுந்திருக்கலாம்.
ஆமையா. இல்ல அப்பான்னு கீழே விழுந்திருக்கலாம்.
அவன் மேல இருந்து கீழே விழுதான் பாருங்க ஐயா.
ஏபி சாமி
என்ன சொல்லி விழுதான் தெரியுமா?
என்ன?
நான் செத்தேன செத்தேன பாவி சத்து தான
போனானே
அவ அம்மானோ
விடவில்லையே
அவ அப்பானோ
விடவில்லையே
நான் செத்தேனே செத்தனே பாவி செத்து தான போயிட்டான.
செத்தேனே செத்தேனே மாண்டேனே மாண்டேனே பாவி மாண்டுதானே போயிட்டானே.
உன்னை அம்மானுகள் விழுந்திருக்கலாம்.
இல்ல அப்பான்னு கீழே விழுந்திருக்கலாம்.
செத்தேன் செத்தேனே செத்த போயிட்டான்.
மாண்ட மாண்டன்னா மாண்டே போயிட்டான்.
அப்பந்தான் பகவான் கேட்கார், சத்தி பார்வதி அவன் தான் பிழைக்க மாட்டான், அவனுடைய உயிரினமா அப்படித்தான்னு சொன்னனே, ஒரு வார்த்தை கேட்க மாட்டேன்டியம்மா.
எதை என்ன சாமி? ஆமராஜா. அடங்க மாட்டேன் சண்டாளி.
இன்னைக்கு வேற சித்துடையா வீட்டுல வேற எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காரு. நம்மளுக்கு யோகா எப்படி அடிக்கணுவாரு.
சரி. உன் நேரம்.
இன்னைக்கு கோவல் அப்படின்னா நாளை காலையில வந்து கோயில்பட்டி மணியாச்சு வந்து ஆடுவாள. ஆகினால பார்த்தா உன்னை அம்மானுகளை விழுந்திருக்கலாம்.
ஆமா சாமி. இல்ல அப்பான்னு கீழே விழுந்திருக்கலாம்.
மாண்டே மாண்டேன்னு மாண்டே போயிட்டா.
ஆமா பார்வதி.
பார்வதி இப்படி எல்லாம் பூலோகத்துல நடக்கும், இதெல்லாம் கண்டுக்கிட கூடாது.
என்ன? சரி.
இன்னைக்கு நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும், அதெல்லாம் நம்ம கண்டுக்கிட கூடாது பார்வதி.
ஆமா பார்வதி. சரி. ஏன் செவனேன்னு வந்துகிட்டே இருக்க சாமி.
ஆகினால பார்த்தா பகவான் பார்வதியோ ஆதிகையிலார் ஆதிகையிலார் புலகத்துக்கு வர பாருங்க.
சரி. அப்படி
என் பார்வதி பகவானும் பார்வதியோ
ஆமா சாமி. என்ன சாமி? பார்வதியோ
பாலவான ஜோலவானோ நாகராஜ இருக்குவானோ யா இருக்குவானோ மாறார்களே இருவர்களோ இருவர்களோ
சோழவனோ இருக்கும் வனோ இருக்கும் வனோ மாலவனோ சோழவனோ அது நாகராஜன் இருக்குவனோ இருக்கும் வனோ.
பாலைவனம் ஜோலைவனம் நாகராஜ இருக்கக்கூடிய வனத்துக்கே வரார்கள்.
ஆமராஜா. சரி.
அந்த வனத்துல காத்தடிச்சு மண் பரத்தி கரையான் புத்துகள் எல்லாம் மேல விழுந்திருக்கு.
அடே ஆமா சாமி.
அரகரா அரகர சத்தம் கேக்கு.
ஆள் தெரியல.
அப்பந்தான் சத்தி பார்வதி கேக்கா, சாமி பகவான கொஞ்சம் கோவப்படாதங்க, நான் சொன்னதை கேளுங்க.
எப்படி ஆண்டவா என்ன பார்வதி சொல்லு மொத.
அந்த இடத்துல விரவிட்டை காப்பாத்த சொன்னேன், முடியல.
காப்பாத்த முடியல.
இப்ப அடுத்த இடத்துக்கு வந்திருக்கோம்.
ஆமா பார்வதி. சரி.
காத்தடிச்சு மண் பரத்தி கரையான் புத்துகள் எல்லாம் மேல விழுந்திருக்க.
ஆமராஜா.
யார் பெத்த பிள்ளையோ, அவன் எதுக்காக தவறுக்கானோ, வேற யார் வேற சொல்லிட்டாலும் கூட விட்டுட்டு போயிடலாமே.
தெரியலை. ஆமராஜா. பேசாம போய்கிட்டே இருக்கலாமே. நம்ம வேற ஊர் ஊரா சொல்லிக்கிட்டாலே தாங்க சண்டாலங்க.
குருமலையில இருந்து ஊத்துப்பேட்டில இருந்து கோயில்பட்டி வரையும் சொல்லிட்டு வரோம்ல, காலேஜ் வரையும் சொல்லிட்டு தெரியுதானும்ல. ஆண்டவா காப்பாத்துட்டு பாரு கையெடுத்து கும்பிட்டான்.
சரி. ஆமா சாமி.
அப்பந்தான் பகவான் நினைக்காரு, ஒரு கால ஆதி புலகத்துக்கு வர்ற பார்வதி மனைவி அந்த இடத்துல வரவிட்டை காப்பாத்த சொன்னான்.
எப்படி நம்ம மனைவி ஆமையா காப்பாத்த முடியல.
இவனை நம்ம காப்பாத்தலனா பாரி புலகத்துக்கு வந்துக்க அர்த்தம் இல்லைன்னு போயிரும்.
சரி. சபாஷ்.
ஆடிட்டு தபத்துல இருக்கானே நாகராஜன், அந்த நாகராஜனை ஆண்ட வளைக்காரு.
சரி. ஆமா சாமி. எப்படி நமஸ்காரம் சாமி.
ஏப்பா நீ யாரப்பா?
நான் தான் நாகராஜன்.
ஆமா, காத்தடிச்சு மண்பரத்தி கரையா புத்துக்களா படர்படுத்தி வந்திருக்கிய, என் சண்டால எதுக்கு அப்படி எல்லாம் தவறுக்க?
என்னையா? ஆமா சாமி. சாமி எங்களுக்கு பொன் பொருள் சொத்துக்கள் ஏராளம் இருந்தாலும் எங்கள் சொத்துக்களை ஆள்வதற்கு ஒரு குழந்தை இல்லாம போயிருச்சு சாமி.
சரி அடியா.
அதான் தவம் இருக்கும்.
அப்பந்தான் நாகராஜன் உள்ளார் பாருங்க.
எப்படி?
ஏன் பேர் நாகராஜ மனைவேர் நாகவெள்ளி, எங்களுக்கு ஆண்ட அத்தனை செல்வத்தும் கொடுத்திருக்கா.
ஆமா சாமி. சரி.
ஆடு இருக்கு மாடு இருக்கு,
அடுக்கு மச்சு வீடு இருக்கு.
ஆளதுக்கோ பிள்ளை இல்ல, பொண்ணு இருக்கு பொருள் இருக்கு,
ஆமராஜா. பூமி ஆள்வதற்கோ குழந்தை கிடையாது.
குழந்தை கிடையாது.
ஆமா சாமி.
எங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு பன்னிரண்டு வருட காலம் ஆயிட்டது.
ஆமா சாமி.
அரணார நினைச்சு அருந்தவருக்கு, சிவனார நினைச்சு சிறியது அவருக்கு ஆண்டவா எங்களை கண்பாரு கையேந்திர உடனே அப்பந்தான் நினைக்கார் பகவான்.
ஆமராஜா. அடே அடடா பகவானே. ஆமா சாமி. எப்படி
ஒரு கால ஆதிகள் பார்வதி மனைவி அந்த இடத்துல வரவிட்டை காப்பாத்த சொன்னான்.
நாம மனைவி ஆமையா காப்பாத்த முடியல.
இவனை நம்ம காப்பாத்தலனா பாரி புலகத்துக்கு வந்துக்க அர்த்தம் என்னன்னு போயிரும்.
ஆமா சாமி. சபாஷ்.
ஆடிட்டு ஏ நாகராஜா, நீ இருந்த தவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, கண்டிப்பா உனக்கு குழந்தை தரேன்.
சரி. என்ன சாமி? அப்படியா சாமி? அப்படியே ஆகட்டும்.
உன் மனைவியான நாயகினிக்கு உடனே பார்த்தார் பகவான், இவ இருவருக்கும் குழந்தை வாய்க்கை இல்லையே, இது என்ன காரணமா இருக்கலாம்?
சரி. ஆமராஜா. சரி. எதுக்கா இருக்கும்?
படின்னு கொடுத்துடக்கூடாது.
முடியாது.
ஆடிட்டு பகவான் பார்த்தார், யார் அழைக்காருமா?
சரி. யாரு சாமி?
சித்திரபுத்திர நயினார் அழைக்காரு.
ஆமராஜா.
ஐயா சித்திரபுத்திர நயினார, இந்த நாகராஜ நாயகனிக்கு குழந்தை வாக்கியம் உண்டா
என்ன சாமி? என் ஜாதகத்தை எடுத்து சொல்லுங்க.
என்று கேட்ட உடனே ஏன் எடுத்து பார்த்து சொல்றாரு, அதாவது இந்த நாகராஜ வேற குழந்தை வைக்கத்துடைய யோகமே கிடையாது.
ஆமா சாமி. எப்படி? என்ன எதுக்கு சாமி அப்படி சொல்லிட்டீங்க.
அதாவது மின்பிறவில ஒரு வேடுவனா இருந்தான்.
சரி. ஆமையா.
வேடுவனா இருக்கும்போது வேட்டை போன இடத்துல ஒரு நிறமாத்த பில் மான அம்பால தெரிச்சான்.
சரி. அப்படி. சரி. ஆமை சார்.
அந்த நிறமாத்த சென மானு மாண்டு விட்டது.
சரி. சபை.
அந்த பாவம் தான் இவனுக்கு குழந்தை வாக்கியம் கிடையாது.
சரி. அடடடடா.
அப்படியா?
ஆமா சார்.
சரி, இந்த நாகை கிணி பேருக்காச்சும் குழந்தை வாக்கியம் இருக்கா என்று யார் இருக்கார் சித்திரத்தினாரு யார் எடுத்து பார்த்து சொல்லார் பாருங்க.
ஆ? நல்லா பார்த்து சொல்லுங்க பாவம். ஆமா சாமி. எப்படி?
நாகைக்கணி பேருக்கும் குழந்தை வாக்கியம் கிடையாது.
என்ன ராஜா அவன் என்ன செஞ்சுட்டா?
ஆ முன்பிறவில மருத்துவ பெண்ணா இருந்தா.
சரி.
மருத்துவ பெண்ணா இருக்கும் போது நிறமாத்த சிற்பமான பெண்கள் எல்லாம் அரகருடைய குழந்தை கழிச்சு கோடி கொல்லப்புறத்துல பதைச்சா.
அப்படி. ஆமையா. சரி. ஆமா சார்.
அந்த பாவம் இவள குழந்தை இல்லை.
சரி. அப்பிறவியில செய்த பாவம் ரெண்டு பேருக்கும் இப்ப குழந்தை கிடையாம இருக்கு.
அதாவது முப்பறவில இப்பறவில செய்த பாவங்கள்லாம் உண்டான்.
என்ன உண்டு?
அதனால இப்ப என்ன சொல்லியிருக்காங்க இந்த வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, முன்னோர்கள் செய்திருப்பாங்களே கர்ம வினைகள், இந்த ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறு வரைக்கும் அந்த உயிர் சீவங்கள் பாவம் செஞ்சவங்க எல்லாம் நடமாடிக்கிட்டு இருக்காங்க.
என்னையா? ஆமா சார். சரி.
ஆனா எந்த கோயிலை பாருங்க, கோயில் குடிவில் நடத்துக்கு கூட்டம் குறையாது, கூட்டம் அலமோதித்தான் இருக்கும்.
ஆமா ராஜா. ஆமா சார். இருக்கு.
ஒருவர் எடுத்து ஒரு கூட்டம் அதிகமா இருக்கும்.
ஆமையா.
மக்கள் என்ன கேட்டா, சேப்ல பணம் இருக்கோ பணம் இல்லையோ, யாராச்சும் மாத்திரை இல்லாம நடமாடுதாங்களா?
எதுக்கு தெரியாது. ஒரு ஆள் கூட கிடையாது.
எல்லாமே மனிதன் வந்து நோயோடு தான் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அந்த நோயெல்லாம் இருக்கக்கூடாங்கிறத தான் குலதெய்வத்தை வந்து வழிபாடு பண்ணுதான்.
ஆமா சார். ஆமா ராஜா.
அந்த குலதெய்வத்தை அன்னைத்தான் தண்ணியை போட்டுட்டு வருவான்.
ஆமையா.
ஏய் ஆள் ரெண்டும்பா.
ஆமா சாமி.
ஆயினால ஒரு ஆலயத்துக்கு வந்துட்டா அப்படின்னா எவ்வளவு கூட அந்த ஆலயத்திலிருந்து பொறுமையை கையாடுதமா அந்த பாட நிச்சயமா செல்வா கொடுப்பான்.
சரி. சரி. அள்ளி கொடுப்பா.
ஆமா, அதை சொடலை கோயில தண்ணியை போட்டுடலாம்.
சரி. ஆமா சார்.
மாயாண்டி சொடலை கொம்ப மடம் ஜங்கிலி மடம் வாசல தண்ணியை போட்டு நடமாடிடலாம். ஒரு ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஐயனார் கோயில், பெருமாள் கோயில், அம்மன் கோயில் என்னைக்கு தண்ணியை போட்டவங்க பாட்டை பாருங்க, மறு வருஷம் சோதனை காட்டுவான், அவன் அறிவுரை காட்டுவான்.
ஆமா சார். ஆமையா. ஆமா ராஜா. சரி.
ஆகினால வார்த்தா நாகராஜ வேருக்கும் குழந்தை வாக்கியம் கிடையாது, நாகவெள்ளி வேருக்கும் குழந்தை வாக்கியம் கிடையாது.
ஆமா சாமி. இல்லை.
இந்த வார்த்தை அதுல கேட்ட உடனே அவர் அழுகிறார, நாகராஜ அழுகிறார்.
ஆமா சாமி. அப்படி நாகராஜே.
இந்த வார்த்தையை மனைவிட்ட சொன்ன வருத்தப்படுவாள.
ஆமா சாமி.
அம்மாண்டாலும் ஆன்றோம் ஆணிடத்துல இருக்க மாட்டா.
ஆமராஜா.
பகார்வதி பார்த்தா, ஏ பகவான இங்க வாங்க, அந்த நாகராஜ நாயக்கனுக்கு எங்க குழந்தை வாக்கியம் கொடுக்கலையாடா, நான் என்ன செய்ய போறேன் தெரியுமா?
சரி. என்ன? சரி. ஆமா சாமி. என்ன?
பகவான பகவான நீங்க பகவான் தேவி கொடுக்கலையாடா, பார்வதியா பிறக்க போறேன், ஈசன் தான் கொடுக்கலையாடா,
என்ன? கொடுக்கல யானா பிறக்க போறேன். கொடுக்கல யானா ஆயே கொடுக்கல யானா
கொடுக்கலையாடா, ஈஸ்வரியா பிறக்க போற பிறக்க போற
ஆயே ஈசனிங்க யானால் கொடுக்கல யானால் என்ன ஈஸ்வரியா பிறக்க போறேன் பிறக்க போறேன்
யா கொடு கல்யாணம் நீங்க ஆத வார்த்தை சொல்லலையானா ஆதிசக்தி பிறக்க போற உண்மையத்தான் சொல்லலையானா நான் உத்தமியா பிறக்க போற
சொல்லலே யானால் பிறக்க போறேன் சொல்லலே யானால் பிறக்க போறேன்
யா பிறக்க போற
பிறக்க போறேன்.
பார்வதியா சொல்லுவாளா சொல்லுவாளா
ஆண்டவனா பகவானிடோ பகவானிடோ
யா பகவானிடம்
பார்வதியா சொல்லுவாளா சொல்லே பலா
சாமி பகவான அந்த பெண்ணுக்கு குழந்தை வாக்கியம் கொடுக்கலையானா பார்வதியா பிறக்க போறேன்.
ஏனையா? ஆமா சாமி.
இது உங்களுக்கு நான் பிறந்துட்டோம்னா பகவானுக்கு மதிப்பு கிடையாது.
சரி, கிடையாது
பெண்களை மிந்திட்டா ஆண்களுக்கு என்னடா மறுவாதி இருக்கு?
கிடையாது சாமி.
ஆண்களுக்கு பெண்களுக்கு வித்தியாசம் ஆயிரும் இல்லையா?
ஆமராஜா.
ஆயினால் பார்த்தார் பார்வதி. இந்த வாரத்தை சொன்ன உடனே அதை தானே பார்வதின்னு புலகத்துக்கு வரக்கூடாதுன்னு சொன்னேன்.
எப்படி? சரி, கேட்க மாட்டேன்ட்டிய.
கேட்க மாட்டேன்ட்டியம்மா.
ஒரு வார்த்தை அடங்கலை இன்னைக்கு.
கேட்க நீ என்னை கேட்டா என்னைக்குமே கேட்டது கிடையாது.
இன்னைக்கு கேட்கறது புதுசா, இன்னைக்கு மட்டும் புதுசாவா கேட்ட போற?
கேட்ட போறோம் அடியா இலையடி சாடின்னு வருதடா, அது புரியாத சாடின்னு இந்த வாரத்தை அதுல கேட்ட உடனே ஆண்டவனாய பகவான் பார்த்தாரு.
சரி, ஆமா சாமி. எப்படி?
ஏடெடுத்து பார்க்கும்போது எல்லளவு மனசு இல்ல.
சரி,
வரலாற பார்க்கும் போது வரண பகவானுக்கும் யோகம் இல்ல.
ஆமா சாமி. சரி, எப்படி?
பார்த்தா நாகராஜன், ஏ பெண்ணே நாகரா ஏ நாகராஜா, உன் மனைவியான பெண்குடிக்கு கர்ப்பத்தால குழந்தை கிடையாது.
என்னையா? சரி, இல்ல.
ஏன்னா குழந்தை வந்து தாய் வயித்துல வந்துட்டு அது மானிட பிறவி ஆயிரும்ல, மானிட பிறவி ஆயிரும்லடா.
ஆமா ஆமா சாமி. சரி,
அதனால தாய் வயித்துல குழந்தை பிறவி தான் மானிட பிறவி, நம்மளாம் மனுஷனா பிறந்திருக்கோம்.
ஆமா.
ஆயினால அவதாரமாகையும் உன் மனைவியான நாயக்கனிக்கு இன்னையில இருந்து.
சரி, ஆமா சாமி. சரி.